ஸோ அவரே ரெண்டாவது கேள்வி கேட்டிருக்காரு, how to retain the employees despite giving decent salary they are leaving?
Okay, so ஜென்ரலாக வந்து எம்ப்ளாயீஸ்க்கு என்ன தேவைப்படுதுன்னா, எனக்கு தெரிஞ்ச ஒரு ரைட்டர் இருக்கார். அவர் வந்து என்ன சொல்லுவார்னா, லக்ஷ்மி, துர்கா, சரஸ்வதி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ எம்ப்ளாயீஸ்க்கு இந்த மூணு விஷயம் தான் தேவை. So Lakshmi means obviously money. So every employee is coming to work for money. So அது வந்து ஒன்று. செகண்ட் வந்து சரஸ்வதி, நாலேஜ். ஸோ உங்கள் எம்ப்ளாயி வந்து வேலையை மட்டும் செய்யாமல் அவங்க வந்து தன்னை நாலேஜ் லெவலில் அப்கிரேட் பண்ணிக்கிறாங்களா? ஏன்னா எந்த ஒரு ஹியூமன் பீயிங்கும் நாலேஜ் லெவலில் அப்கிரேட் ஆகிறப்போ அவங்களுக்கு அவங்க மேலே ஒரு கான்ஃபிடன்ஸ் வரும். They feel their quality of life is better. So Saraswati வந்து என்ஷூர் பண்ணணும். ஸோ லக்ஷ்மி என்ஷூர் பண்ணணும், சரஸ்வதி என்ஷூர் பண்ணணும். துர்காங்கிறது என்னென்னா ஹையரார்கி ஆர் ஸ்டேட்டஸ். ஸோ நீங்கள் வந்து அவங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரோல் அப்கிரேட் கொடுக்கணும். Like every 2 years, every 3 years call them as general manager, call them as director. So இந்த மாதிரியான ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான டைட்டில் தரப்போ, ரொம்ப சின்ன விஷயம் தான், but it makes a lot of difference. So நீங்கள் அவங்கள வேல்யூ பண்ணுறப்போ, அந்த மாதிரியான ஒரு டைட்டில் கொடுக்குறப்போ they feel honoured. So இந்த ஒரு விஷயம் வந்து டெஃபினட்டாக பண்ணணுங்கிற மாதிரி இருக்குது. இந்த மூணு விஷயம் டெஃபினட்டாக பண்ணணும். அண்ட் அவங்களோட ரொம்ப வேலையை பற்றியே மட்டும் பேசாமல் அவங்கக்கிட்ட வந்து பர்சனலாக கனெக்ட் ஆக முடியுமா? லைக் ஏன்னா எல்லா பாஸ் அண்ட் எம்ப்ளாயி கான்வர்சேஷனுமே எப்போவுமே ஒர்க்கை பற்றி தான் இருக்குது. ஸோ இது வந்து ஒரு நல்ல கல்ச்சர் இல்லைன்னு நான் பார்க்குறேன். ஏன்னா நீங்கள் எப்போ பாஸ் கூப்பிட்டாலும் இவர் என்ன வேலையை பற்றி கேட்க போகிறாரோ அப்படிங்கிற மாதிரி தான் தோணும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. பட் ஏதாவது ஒரு ஈவினிங் அவுட்டு கூட்டிகிட்டு போகலாம் அவங்கள. இது சின்ன கம்பெனியில் நடக்கிறது இல்லை, பட் பெரிய கம்பெனியில் வந்து ஒரு டே அவுட், டின்னர் அவுட் இந்த மாதிரியெல்லாம் வந்து அழகாக பண்ணிடுறாங்க. இதெல்லாம் எதுக்குன்னா இவங்க வேலையை பற்றி மட்டுமே பேசிகிட்டு இருக்கக்கூடாது, மித்த விஷயங்களும் பேசணும். அப்போ தான் இவங்களுக்குள்ள ஒரு பர்சனல் கனெக்ட் வரும் அப்படிங்கிறக்காக பண்ணுறாங்க. ஸோ இந்த மூணு விஷயம் லக்ஷ்மி, துர்கா, சரஸ்வதி போக இவங்க கூட பர்சனலாக எப்படி ஒரு ரிலேஷன்ஷிப் மெயின்டைன் பண்ண முடியும் அப்பார்ட் ஃப்ரம் ஒர்க். அந்த பர்சனல் ரிலேஷன்ஷிப்பில் எந்த ஒரு நோக்கமும் இருக்க வேண்டாம். ஹியூமன் டு ஹியூமன் கனெக்ஷன் எப்பவுமே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதை வந்து அவங்க எஸ்டாப்ளிஷ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது.
ரைட். நீங்கள் ரைட்டர் சொன்னீங்களே, யார் அவருங்க?
தேவதூத் பட்நாயக்.
தேவதூத் பட்நாயக்.
தேவதூத் பட்நாயக் அவர் பேர்.
ஓகே.